நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன நாள்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். மே 1 தொழிலாளர் தினம். எல்லாம் சிறப்பாக கொண்டாடுங்க, ஓகேங்களா? எல்லாத்துக்கும் தொழிலாளர் தினம்னு தெரியும். ஆனால் அது ஏன் வந்தது, எப்படி வந்ததுன்னு நிறைய பேர்த்துக்கு, நமக்கே சில பேர்த்துக்கு தெரியாது. அது ஒரு பொது விடுமுறை மட்டும்தான் நம்ம நினச்சிருப்போம். ஆனால் அது உள்ளே இருக்க என்ன காரணம்னு தெரியாது. எனக்கு ஏதோ தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், கேட்டுங்க. 19ஆம் நூற்றாண்டில் உலகின் பல இடங்களில் பாதுகாப்பற்ற மோசமான சூழலில் தொழிலாளர்கள் 16 மணி நேரம் உழைக்க வேண்டிய நிலை இருந்தது. அதனை அடுத்து தொழிலாளர்களின் உரிமைக்காக உலகெங்கிலும் பல போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் நடத்தப்பட்டன. இங்கிலாந்தில் தோன்றிய சாசன இயக்கம் இதற்கு எதிராக போராடியது. நாளொன்றுக்கு 10 மணி நேரம் வேலை செய்யும் உரிமை தொழிலாளர்களுக்கு வேண்டும் என்பதுதான் இதன் இயக்கத்தின் கோரிக்கை. ஓகேங்களா? 1832ஆம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள பாஸ்டனில் கப்பலில் பணியாற்றிய தச்சு தொழிலாளர்கள் 10 மணி நேர வேலை கோரிக்கையை முன்வைத்து வேலை நிறுத்தம் செய்தனர். அதுபோல பிலடெல்பியாவிலும் பென்சில்வேனியாவிலும் இந்த கோரிக்கையை முன்வைத்து இயக்கம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டமைப்பு 8 மணி நேர வேலை கோரிக்கையை முன்வைத்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது. தொடர்ச்சியாக இயக்கங்களையும் நடத்தியது. இது மிகப்பெரிய தொழிலாளர் ஒற்றுமைக்கு வழிவகுத்தது. கருப்பு அடிமைத்தனம் ஒழிக்கப்பட்டதன் பின்னணியிலே இந்த இயக்கம் வலுப்பெற்றது. அதற்கு முன்பு கருப்பு அடிமைகள் தாங்கள் இறக்கும் வரை ஒரு எஜமானின் கீழ் உழைத்து ஒடுங்கி துன்புற்று வாழ வேண்டியிருந்தது. அத்துடன் அந்த கூட்டமைப்பு மே 1 1886 அன்று நாடு தழுவிய வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்தது. அந்த இயக்கமே மே தினம் பிறப்பதற்கு காரணமாகும். இதுதாங்க, இவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது, நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. உழைப்பாளர்கள் வந்து 24 மணி நேரத்தில் வந்து 8 மணி நேரம் உழைப்பும், 8 மணி நேரம் ஓய்வும், 8 மணி நேரம் தூக்கமும் இருக்கணும், சரிங்களா? அதுக்காகவே இன்றைக்கி வந்து இந்த இந்த ரீசனுக்காக தான் இப்படி தான் இப்போ மே தினம் வந்து பிறப்பதற்கு காரணம். ஓகேங்களா? சரி, எல்லாமே சந்தோஷமாக மே தினத்தை கொண்டாடுங்க. பாய் நண்பர்களே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.